வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பகுதியானது நம்ம சேலம் மாநகரில் உங்ககிட்ட வெறும் பதினெட்டு ரூபா இருந்தால் போதுங்க, ஒரு சொர்க்கத்தையே போய் பார்த்துட்டு வரலாம். நம்மள நிறைய பேருக்கு இப்படி ஒரு இடம் நம்ம சேலம் மாநகருக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் யாராலையும் நம்ப முடியாதுங்க. யாருமே இப்படி ஒரு இடத்த பெரிய அளவுக்கு காணொலி பதிவிடவே இல்லை. நம்மள பல பேருக்கு சேலம் மாநகர்னாலே yarcuad மட்டும்தான் தெரியும். அந்த ஏற்காட்டை விடையே ஒரு அழகான மலைத்தொடர்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அப்படிப்பட்ட ஒரு மலைத்தொடருக்கு தான் இன்றைக்கி நம்ம பயணம் பண்ணியிருக்கோம். இது எந்த பகுதி, அப்படி என்ன இருக்குது இந்த பகுதியில், எல்லாத்தையும் வாங்க நம்ம காணொலிக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். நான் உங்கள் நவீன், வாங்க என் கூட சேர்ந்து பயணிக்கலாம். வணக்கம், நான் உங்கள் நவீன். நம்ம இன்றைக்கி சேலம் மாவட்டத்தில் இருக்கோங்க. இங்கேருந்து தான் பேருந்து பயணத்தை வந்து மேற்கொள்ள போகிறாங்க. வாழப்பாடிக்கு பக்கத்தில் belur அப்படின்ற பகுதியிலேருந்து தான் நம்மளோட பயணத்தை வந்து இன்றைக்கி ஆரம்பிக்கிறோங்க. இந்த பேலூர்லேருந்து நம்ம போகக்கூடிய ஊருன்றது ரொம்பவே ஒரு வித்தியாசமான ஒரு ஊருங்க. நிறைய பேருக்கு yarcuad மட்டும்தான் தெரியும் சேலம் மாவட்டத்தில். ஆனால் ஏற்காட்டையும் தாண்டி ஒரு சூப்பரான ஒரு இடம் இருக்குது அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதுங்களா? அப்படிப்பட்ட ஒரு ஊருக்கு தான் இன்றைக்கி நம்ம பயணத்தை வந்து ஆரம்பிக்கிறோம். சரியாக நம்ம பேருந்து வந்து பன்னெண்டு ஐம்பதுக்கெலாம் வந்துட்டு பேலூர்லேருந்து எடுத்துட்டாங்கங்க. மலையேற்றத்துக்கான பாதையில் வந்து திரும்பிட்டாங்க. இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம இந்த சாலையில் வந்து போவோங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம மலையேற்றம் ஆரம்பிக்க போகுது. நமக்கு பேலூர்லேருந்து நம்ம பயணம் பண்ணக்கூடிய Aranoothmalai வரைக்கும் வந்து பதினெட்டு ரூபா வந்து பயண கட்டணமாக வந்துட்டு வசூல் பண்ணுறாங்க. இந்த Aranoothmalaiயை சேலம் மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் மற்ற பகுதியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ப இடத்த பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. இது ஒரு சொர்க்கம்னு சொல்கிறாங்கங்க இந்த ஊர் மக்கள். வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Aranoothmalai அப்படின்ற பகுதி வந்து எந்த இடத்துட்ட அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாநகர்லேருந்து சரியாக வந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தூரத்துலேயே வந்துட்டு இந்த பகுதிக்கு நம்மளால் போக முடியுங்க. இன்னும் உங்களுக்கு வந்து பேலூர்லேருந்து வெறும் இருபத்தஞ்சி கிலோமீட்டர்லேயே நம்மளால் வந்து இந்த மலை பிரதேசத்துக்கு வந்து போயிட முடியுங்க. இது ஒரு மலை பிரதேசங்க. கிழக்கு தொடர்ச்சி மலையில தாங்க இந்த பகுதி வருது.
இந்த பகுதியில் அதிகமாக வந்துட்டு பாக்கு மரங்களை நம்மளால் பார்க்க முடியுதுங்க. திரும்புகிற திசை எங்குமே வந்துட்டு பாக்கு மரங்களாக தான் வந்துட்டு காட்சியளிக்குது. நம்ம இப்போ வந்துட்டு குறிச்சி அப்படின்ற பகுதியை வந்துட்டு கடந்துட்டுருக்கோங்க. குறிச்சியிலிருந்து தான் நம்ம வந்து மலையேற்றத்தை வந்துட்டு ஆரம்பிக்க போதுங்க. இந்த பகுதிங்கெல்லாம் பாருங்கள், ரெண்டு புறங்கள்லையுமே வந்துட்டு கிழக்கு தொடர்ச்சி மலைகளுக்கு அடிவாரத்தில் தான் வந்து நம்ம பயணம் பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம இப்போ கோடை காலத்தில் தான் வந்து பயணம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றத நீங்கள் இந்த காணொலியை பார்க்குறப்ப உங்களால் நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு அழகாக, அதே நேரம் அவ்வளோ ஒரு பசுமையாக இருக்குங்க இந்த பகுதிங்க. எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இந்த Aranoothmalai யில் வந்துட்டு உங்களுக்கு தங்கும் விடுதிகளோ உணவகங்களோ எதுவுமே இருக்காதுங்க. இந்த மலையில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மலை கிராமங்கள் வந்துட்டு இருக்குங்க. இந்த மலை கிராமங்களுக்காக மட்டும்தான் இந்த பேருந்து சேவை வந்துட்டு இயக்குறாங்கங்க. நேராக போகக்கூடிய இந்த சாலையில் போனோம் அப்படின்னா நம்ம பெரிய குட்டி மதுவு அப்படின்ற பகுதிக்கு போவோங்க. இப்போ நம்ம வந்துட்டு இடதுபுறம் திரும்பி மலையேற்றத்தை ஆரம்பிக்கிறோங்க. இங்கேருந்து இன்னும் ஒரு பதினைந்து கிலோமீட்டரில் நம்ம Aranoothmalai யை போய் அடைஞ்சிருவோங்க. இது ஒரு சின்ன மலையேற்றம் தாங்க, ரொம்ப கடினமான மலையேற்றம்லாம் இல்லை. அதே சமயம் இங்கே எல்லாராலையும் போக முடியுங்க. இந்த பகுதிக்கு அனுமதி வாங்கணுன்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் சொல்கிறது என்னென்னா, ஏற்காட்டை விடையே இந்த பகுதி வந்து இன்னுமே அழகாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னாங்க. ஆனால் இந்த பகுதியில் வந்துட்டு உங்களுக்கு குளிர்மையான ஒரு சூழல்லாம் வந்துட்டு இருக்காதுங்க. இயற்கைக்கு எந்தவித பஞ்சமும் இருக்காதுங்க. அவ்வளோ ஒரு அழகான ஒரு பகுதின்ற மாதிரி இந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க. வாங்க நம்ம Aranoothmalai யை சேர்ந்ததுக்கப்புறமா இவங்க சொல்கிற மாதிரியே இருக்குதா என்னன்றதை நம்மளும் பார்ப்போங்க. இந்த பகுதிக்கு நீங்கள் வரப்போ எந்த விதமான அடிப்படை வசதிகள் கிடையாது அப்படின்றத நீங்கள் முன்னெச்சரிக்கையாக திட்டமிட்டு அதுக்கேற்ற மாதிரி இந்த பகுதிக்கு வந்து பயணம் பண்ணுங்க. உங்களுக்கு சாலையில் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. சாலையெல்லாம் ரொம்பவே நல்லாவே போட்டிருக்காங்க.
சேலம் மாவட்டத்தை சுற்றி இது போல் நிறைய மலை கிராமங்கள் வந்துட்டு இருக்குங்க. அது ஒவ்வொன்றா நம்ம வந்து காணொலியில் வந்து பதிவு பண்ணுவோம். இந்த பகுதிக்கு வந்துட்டு பேருந்து வசதிகளுக்கு சில பகுதிகளுக்கு வந்து இன்னமும் பேருந்து வசதிகள் இல்லாத பகுதிகளும் இருக்குங்க. இது வந்து ஒரு வழிச்சாலை தாங்க. ரொம்பவே குறுகலான ஒரு சாலையாக இருக்குது. அதனால் வேகமாக வந்துட்டு இந்த பகுதியில் வந்து வாகனங்களை இயக்காதீங்க. நம்ம இப்போது புழுதிக்குட்டை ஊராட்சியில் இருக்கக்கூடிய கள்ளிக்காடு அப்படின்ற பகுதிக்கு வந்திருக்கோங்க. இதுதாங்க Aranoothmalai யில் இருக்கக்கூடிய முதல் கிராமம். இந்த பகுதிங்க அனைத்துமே வந்துட்டு விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய பகுதிங்க. நம்ம ஊருங்கள்லாம் வயலில் வந்து வரப்பு வந்துட்டு அமைப்போம். ஆனால் இந்த பகுதிகளில் தங்களோட இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மலையில் இருக்கக்கூடிய கற்களை வச்சு தான் வந்துட்டு எல்லைகளை வந்துட்டு அமைச்சிருக்காங்க. அதை நீங்கள் இப்போ மேலே போகிறப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு இடமும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இடமா இருந்தாலும் அவ்வளோ ஒரு அழகாக வந்துட்டு அந்த பகுதிகளை வந்து வச்சுருக்காங்கங்க. இந்த பகுதிகளை எல்லாமே வந்துட்டு இப்போ கோடை உழவு வந்து பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்த சாகுபடிக்காக வந்துட்டு தயார் பண்ணிகிட்ருக்காங்க நிலங்களை எல்லாமே. இது வந்து மலை பிரதேசம் அப்படின்றதுனால வந்து கற்களை வச்சுட்டு வரப்புகள் வந்து அமைச்சிருக்காங்க. நம்ம இப்போ ஆலடிப்பட்டி அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோங்க. இது வந்து சிறுமலை அப்படின்ற ஒரு கிராமத்தையும் சேர்ந்ததுங்க இந்த பகுதி. சேலம் அப்படின்னாலே வந்துட்டு மாம்பழத்துக்கு ரொம்பவே வந்துட்டு பிரசித்தி பெற்ற ஒன்றுங்க. அப்படிப்பட்ட மாம்பழங்கள் வந்து அதிகமாக விளைவிக்கக்கூடிய பகுதி வந்து இந்த Aranoothmalai அப்படின்ற பகுதிங்க. இங்கே எங்கே திரும்பினாலும் நம்மளால் வந்துட்டு மாமரங்களை வந்துட்டு நம்மளால் பார்க்க முடியுதுங்க.
அதே மாதிரி நெல் விவசாயமும் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு கம்பு, அதுக்கப்புறம் சோளம், இந்த மாதிரியான விவசாயங்களும் வந்துட்டு பண்ணுறாங்கங்க. பெரும்பாலும் வந்துட்டு இயற்கை விவசாயங்கள் வந்துட்டு அதிகமாக பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இந்த கிராம மக்கள் வந்து சொல்கிறாங்க. இந்த இடங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறையாவது சேலத்தை சேர்ந்தவங்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம tamilnadu பிற பகுதியாக இருந்தாலும் ஒரு முறை இந்த பகுதிக்கு வந்துட்டு பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு நான் சொல்கிறது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது உங்களால் புரியும். நம்ம இப்போ பெரிய வேளாம்பட்டி அப்படின்ற பகுதியை வந்து அடைஞ்சிருக்கோங்க.
பெரிய வேளாம்பட்டி.
மலை அடிவாரத்துலேயுமே மலையோடைய மேல் பகுதியிலையுமே வந்துட்டு பாக்கு வந்துட்டு அதிகமாக வந்து சாகுபடி பண்ணுறாங்க இந்த Aranoothmalai பகுதிகளில். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஈரோடு மாவட்டத்துலேயுமே பல பகுதிகளில் வந்துட்டு இந்த பாக்கு வந்துட்டு வந்துட்டு இப்போ வந்து அதிகமாக வந்து சாகுபடி பண்ணிகிட்ருக்காங்கங்க.
பாதி கதவு நீயடி, மறு பாதி கதவு நானடி. பார்த்து
இந்த Aranoothmalaiயில சேர்ந்த பல பகுதிகளில் வந்துட்டு நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோங்க. அதனால் இந்த காணொலி வந்து சற்று நீளமாக தாங்க இருக்கும். Aranoothmalaiயுடைய ஆரம்ப சுகாதார நிலையங்க இது.
இந்த பகுதிகளில் வந்துட்டு பெரிய அளவுக்கு வந்து வனவிலங்குகளுடைய அச்சுறுத்தல்ன்றது ரொம்பவே கிடையாதுங்க. இந்த பகுதிகளில் வந்து சிறுத்தைகளுடைய நடமாட்டம் மட்டும் சில பகுதிகளில் இருக்கிறதா வந்துட்டு கிராம மக்கள் சொல்கிறாங்க.
நின்றுட்டு இருந்தீங்களா, உட்காந்துட்டு இருந்தீங்களா? ஆஹா, நான் பஸ் ஸ்டாப் வந்துருச்சுன்னா ஒன்று முன்னாடி எந்திரிச்சிக்கணும், இல்லையா வண்டி நின்னோட்டி எந்திரிச்சிங்கன்னா கீழே விழ மாட்டீங்க. நான் நிறுத்துறதுக்கு நீங்கள் எந்திரிக்கிறதுக்கு சமமாக இருந்ததுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. முடியலன்னு. ஆ.
இது போல் மலை கிராமங்களில் மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியுங்க. நெல் அறுவடையை வந்துட்டு கையாலேயே வந்துட்டு அரப்பு வந்து அறக்கிறாங்க, இயந்திரங்களை கொண்டு பயன்படுத்தாமல்.
பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன் நீ வருவாயென. பூத்து பூத்து பூக்களாக
இதுதான் வந்து Aranoothmalai யில் இருக்கக்கூடிய அரசு மேல்நிலை பள்ளிங்க. நம்ம மலை கிராமங்களுக்கு போகிறப்ப நம்மளால் வந்து பேருந்து சேவை இருக்கோ இல்லையோ, கண்டிப்பாக ஒரு பள்ளிக்கூடத்தையாவது நம்ம ஒரு ஒரு மலை கிராமங்கள்லையும் வந்து பார்த்துட முடியுங்க. நம்ம இப்போ Aranoothmalai அப்படின்ற பகுதியை வந்து அடைஞ்சிட்டோங்க.
பைக்கு கீழே சாய்ச்சி.
இந்த இடத்துல ஏதோ ஒரு திருமண நிகழ்ச்சி வந்து நடத்தியிருக்காங்க. இங்கெல்லாம் வந்து வீட்டிலேயே தான் வந்துட்டு நடத்துவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்பவே அழகான ஒரு மலை கிராமத்தை நம்ம இருக்கலே ரொம்ப கம்மியான செலவில் வந்து சுற்றி பார்த்துட்டு போக முடியுங்க. இந்த பகுதிங்களை பாருங்கள், எந்த அளவு அழகாக இருக்குது அப்படின்னு. இயற்கையை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த பகுதியை நிச்சயமாக ஒரு முறை நீங்கள் வந்து பாருங்கங்க.
நம்ம பேலூர்லேருந்து சரியாக ஒரு ஒன்றே கால் மணி நேரத்தில் இந்த பகுதியை வந்து நம்ம Aranoothmalai யில் இருக்கக்கூடிய மலையை வந்து சென்று அடைஞ்சிடலாம். இங்கே இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய வீடுங்க எல்லாமே வந்து காங்கிரீட் வீடுங்களை விட பழைய காலத்து முறைப்படி இருக்கக்கூடிய ஓட்டு வீடுகளையும் ஷீட் வீடுகள் தான் வந்துட்டு இருக்குங்க. இங்கே நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா மாட்டு பழைய முறைப்படி வந்து பார்த்திங்கன்னா மாடை வச்சு தான் வந்து ஏர் வந்து உழுவுறாங்க. இந்த பகுதியில் இப்போ வந்து டிராக்டர் வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நிறைய இடங்கள்ல நம்மளால் வந்து அதை பார்க்க முடியுதுங்க. கிராமத்து திரைப்படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அங்கே இருக்கக்கூடிய இடங்கள்லாம் எது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடங்கள்ல தான் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துலையும் வந்து திரைப்படங்கள் வந்து எடுத்ததாக சொல்கிறாங்க. ஓகேங்க, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நான் உங்கள் நவீன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Have a nice டேங்க.